ஹாய் உறவுகளே, வாங்க எப்போ போல ஒரு குட்டி பாட்டு பாடலாமா? இந்த பாட்டு கேட்ட உடனே பிடிச்சிருச்சு. ஸோ அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. போகலாமா நடி?
ஓகே.
ம். வாத உள்ளங்
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா?
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே நாம் போகலாமா. அவ்வளோதாங்க. பட் கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் பாடின மாதிரி இருக்குது. எதாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டு கேட்டது எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிச்சு. ஒரு ஷார்ட்ஸில் வந்துச்சா, அதை அடுத்து டக்குன்னு கேட்குமோ கேட்கலையோ முதல்ல உங்கள்கிட்ட அதை அப்படியே கொடுத்தணும்னு நினச்சோம். ஸோ அதான் கொடுத்தோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எப்பவுமே நான் மட்டும் தனியாக பாடிட்டுருப்பேன். இன்றைக்கி மாமாவை இழுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் பண்ண மாட்டீங்க, எப்பயும் போல தானே. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். பாய்.